Guru Govindar ஐயாவின் நெற்றிக்கண் பாட பகுதியிலிருந்து அத்தியாயம் ஆறு, மூன்றாம் கண் மெய்யுணர்வு, Third Eye and True Awareness. முன்னுரை. மூன்றாம் கண் ஒரு அனுபவமாக தொடங்குகிறது. ஆனால் அது நிறைவு பெறும் இடம் மெய்யுணர்வு. மெய்யுணர்வு என்பது எண்ணத்தின் விளைவு அல்ல. அது உயிர் தன்னைத்தானே அறியும் நிலை. மூன்றாம் கண் அனுபவங்கள் வந்து போகும். ஆனால் அமைதி நிலைத்தால் அது மெய்யுணர்வு. மெய்யுணர்வு என்றால் என்ன? மெய்யுணர்வு என்பது நான் உடல் அல்ல, நான் மனமும் அல்ல, நான் எண்ணங்களும் அல்ல என்பதை உள்ளார்ந்து உணரும் விழிப்பு. அது நம்பிக்கை அல்ல, தத்துவம் அல்ல, நேரடி அனுபவம். கோபம் எழுகிறது, அதை பார்க்கிறேன், நான் கோபமாக மாறவில்லை. இதுவே மெய்யுணர்வு. மூன்றாம் கண் மெய்யுணர்வின் வாசல். மூன்றாம் கண் மெய்யுணர்வை உருவாக்குவதில்லை. அது மெய்யுணர்வு வெளிப்பட தடை நீக்கும் வாசல். மனம் அமைதியாகும் போது உயிர் பேசத் தொடங்கும். அந்த மொழியே மெய்யுணர்வு. ஜன்னல் திறந்தால் ஒளி வருகிறது, ஜன்னல் ஒளி அல்ல. மூன்றாம் கண் மெய்யுணர்வு அல்ல, அதை வெளிப்படுத்தும் வாசல். எண்ணம் விஸ் மெய்யுணர்வு. எண்ணம்: கடந்த கால நினைவுகள், எதிர்கால எதிர்பார்ப்புகள், பயம், ஆசை, தீர்ப்பு. மெய்யுணர்வு: தற்போதைய முழுமை, காரணமில்லாத அமைதி, வார்த்தையற்ற தெளிவு. மூன்றாம் கண் விழித்தால் எண்ணத்தின் அதிகாரம் மெதுவாக தளர்கிறது. எண்ணம் என்ன ஆகுமோ? மெய்யுணர்வு: இப்போது நான் இருக்கிறேன். மெய்யுணர்வின் அடையாளங்கள். மெய்யுணர்வு வாழ்க்கையில் இயங்கத் தொடங்கும் போது: செயலில் தெளிவு, பதிலில் மென்மை, எதிர்ப்பில் குறைவு, கருணையின் இயல்பு, அமைதியின் ஆழம். இவை வெளியில் காட்டுவதற்கல்ல, உள்ளே நிலைபெறுவதற்காக. முன்பு எதிர்ப்பு, இப்போது அமைதி. மாற்றம் முயற்சி அல்ல, விழிப்பால். மூன்றாம் கண் அனுபவங்கள் ஏன் தளர்கின்றன? பலர் முன்பு அனுபவங்கள் இருந்தன, இப்போது இல்லை என்று சொல்வார்கள். இதன் காரணம், அனுபவம் விழிப்பின் ஆரம்பம், மெய்யுணர்வு விழிப்பின் நிறைவு. அனுபவங்கள் குறைவது வீழ்ச்சி அல்ல, ஆழம். மிதிவண்டி கற்ற பின் யாரும் பிடிக்கத் தேவையில்லை. அனுபவம் குறைவு, அதன் ஆழம். மெய்யுணர்வில் நிலை பெறுதல். மெய்யுணர்வில் நிலை நிற்பதற்கு அனுபவங்களை பிடிக்காதீர்கள். நான் அடைந்தேன் என்று சொல்லாதீர்கள். எளிமையை இழக்காதீர்கள். மெய்யுணர்வு எளிமையில் மட்டுமே நிலைக்கும். நான் அடைந்தேன் என்ற கணமே அமைதி விலகும். பிடிக்காததே நிலை. வாழ்க்கையே தியானமாகும் நிலை. மெய்யுணர்வு நிலை பெற்ற பின் தனி தியானம் குறையலாம். ஆனால் வாழ்க்கையே தியானமாகும். ஒவ்வொரு செயலும் விழிப்புடன் நடக்கும். இதுவே மூன்றாம் கண் வாழ்க்கையின் முழுமையாக இயங்கும் நிலை. வேலை செய்கிறேன், பேசுகிறேன், நடக்கிறேன், அனைத்திலும் விழிப்பு. ஆன்மீக பாதையின் உச்சம். ஆன்மீக பாதையின் உச்சம் சித்தி அல்ல, அற்புதம் அல்ல, மனிதன் மனிதனாக முழுமையாக இருப்பதே. மெய்யுணர்வில் அதுவே நிகழ்கிறது. சித்தி இல்லை, அற்புதமில்லை, ஆனால் மே மனிதநேயம் உள்ளது. அதுவே உச்சம். அத்தியாய சாரம். மூன்றாம் கண் ஒரு கதவு. மெய்யுணர்வு அந்த கதவின் அப்பால் உள்ள வீடு. கதவை பார்த்து நின்று விடாதே, உள்ளே நுழைந்து வாழத் தொடங்கு. கதவை பார்த்து நிற்காதே, உள்ளே நுழைந்து வாழ். மூன்றாம் கண் கதவு, மெய்யுணர்வு வீடு. நன்றிகள் ஐயா.